விஜய் அவர்கள் ஏதோ இப்போதான் அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறாரு, இப்போதான் அரசியல் கருத்தெல்லாம் பேசுறாரு அப்படிலாம் இல்லை. 2009 விஜய் ரசிகர் மன்றமாக இருந்த அந்த கூட்டத்தை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றி பல நலத்திட்டங்களை பண்ண ஆரம்பித்தார். அதாவது மாணவ மணிகளுக்கு கல்வி திட்டமாக இருந்தாலும் சரி, இலவச வேட்டி சேலை வழங்குறதா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் இடர்பாடுகள் வருது, பேரிடர் வருதோ அங்கெல்லாம் போய் மக்கள் இயக்கமாக விஜய் தொண்டர்கள் அப்போதுலேருந்து களமாடிக்கிட்டு வந்தாங்க. இது இல்லாமல் 2011 முதல் முதலாக ஒரு அரசியல் ஸ்டாண்ட் எடுக்கிறார். அதாவது அதிமுகவுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறார். அதன் மூலமாக அதிமுக மிகப்பெரிய வெற்றி அடையுது. அப்போதான் நிறைய இடங்கள்ல விஜய் அவர்களும் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களும், அதாவது ராமருக்கு எப்படி ஒரு அணிலா இருந்து உதவுனுச்சோ அந்த பாலம் கட்டுவதற்கு, அதே மாதிரி அதிமுக வருவதற்கு நாங்கள் விஜய் அவர்கள் ஒரு அணிலா இருந்து உதவி செஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அந்த அரசியல் களத்துல இந்த விஜய்க்கும் இந்த விஜய் டீமுக்கும் அணில் அப்படின்னு ஒரு பட்டம் வந்துச்சு இல்ல, ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க இல்ல, அந்த அணில் அப்படிங்கிறது எஸ் ஏ சந்திரசேகர் எங்கேயோ ஒரு விட்ட ஒரு இன்டர்வியூல அணிலாக இருந்து செயல்பட்டார் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வரைக்கும் அந்த பேர் இன்னைக்கு வரைக்குமே தொடர்ந்துட்டு வருது.